வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தானே தனது செயல்களை சோதனை செய்து விளைவை கணித்து திருத்தம் பெறும் வெற்றியே அகத்தாய்வு ஆகும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: அகத்ததுவே தெய்வம், அதன் இயக்க மையம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம் படர்ந்து பல உருவங்கள் குலங்களாகி குணங்களாகி அல்லலுற அது மனமாம் மாயை இது. அகத்தவத்தில் அறிவு ஒன்றி பழங்கும் போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும். அகத்தாய்வு மன தூய்மை வின தூய்மை அளித்து உயர்த்தும், அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று சாமிஜி ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சிவநிலை துளிர்க்கும் என்றோ. செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு பக்தி மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம் இருக்கு. பக்தி மார்க்கத்துல பதினாறு அடிப்படை காரணங்களால ஏழு சம்பத்துக்கள்ல நாம் நிறைவு பெறுவதற்காக உண்மை உணர்ந்த மகான்கள் நமக்கு போதித்ததுதான் இந்த கடவுள் வழிபாடு, பக்தி மார்க்கம். மந்திரம், தந்திரம், எந்திரம் என்ற அடிப்படையில உருவாக்கி உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து பருவமடைகிற பெண் வரையும் பதினாலு வயது நிரம்பும் ஆண் வரையிலும் இந்த பக்தி மார்க்கத்துல அவங்க தங்களை உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல்வலிவு, சுகம், செல்வம் என்ற இந்த ஏழு சம்பத்துக்கள்ல நிறைவு பெறணுங்கிறதுக்காக தோற்றுவித்தாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நம்முடைய அந்த வினையை போக்கிக் கொள்வதுதான் இந்த பிறவியினுடைய நோக்கம். எவ்வளவுதான் நாம சிறப்பாக வாழ்ந்து வந்தாலும், கவனத்தோடு வாழ்ந்து வந்தாலும், நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வினை பயன் தற்சோதனை என்ற ஒன்று இல்லை என்று சொல்லி சொன்னா, தற்சோதனை செய்து நாம் அதை போக்கிக் கொள்ள தவறிட்டோம்னு சொல்லி சொன்னா, ராவணன் கதை தான். ராவணன் எவ்வளவோ சிறந்த ஞானி, அவனிடம் இல்லாதது ஒன்னே ஒண்ணு தற்சோதனை. தன்னை அகத்தாய்வு செய்து கொள்ளாத ஒரே காரணத்தினால அவனும் அவனை சார்ந்தவர்களையும் அவன் அழிவுக்கு காரணமாயிட்டான்.
ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய ஒரு ஒவ்வொரு உணர்வுகளையும் நாலு விதமான தற்சோதனைகள்ல நாம் ஈடுபட்டு நம்மை நாம் தூய்மை செய்து கொண்டே வாழ வேண்டியதுதான் இந்த வாழ்நாள் முழுவதும். அப்படி நம்மை நாம் தூய்மை செய்து கொண்டு வாழும்போதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் நீக்கிக் கொள்ளலாம். நாமளே இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த உண்மையை உணர்ந்து அனைத்தும் இறையின் நிலைதான் தோற்றுவித்திருக்கிறது என்ற அந்த பேருண்மை அந்த நிலையிலேயே நாம் நிலைத்து நின்று வாழ முடியும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகளை நாலு விதமான தற்சோதனைகள்ல நீக்கிக் கொள்ளலாம். எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல். என்ன அவ்வப்போது வரக்கூடிய எண்ணங்களை ஆராய்ச்சி செய்து நம்ம வாழ பழகிக் கொள்ளணும். தேவையா, பழக்கமா, சூழ்நிலையா, பிறர்மன தூண்டுதலா, கருவமைப்பா, தெய்வீகமா என்ற அந்த ஆறு அடிப்படையில தான் எண்ணங்கள் தோன்றும். தேவை தெய்வீகத்தை நிறைவேற்றி வாழலாம். பழக்க, சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்புல நல்லதை மட்டும் நாம எடுத்துக்கொள்ளணும், தேவையில்லாததை நீக்கிடணும். அதே போல ஆசை சீரமைத்தல், எண்ணற்ற ஆசைகளை மனதில் வைத்துக் கொள்ளாம நாம ஒன்று இரண்டு ஆசைகள் எது நமக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொண்டு நாம ஒன்று அல்லது ரெண்டு, அது முக்கியமா உள்ள ஒரு ஆசையை மட்டும் நம்ம வாழ்த்து காப்பு கொடுத்து கொண்டிருந்தா அது நிறைவேறும். சினம் தவிர்த்து வாழணுங்க. சினம் விலங்கின குணம். அதற்கு சாமிஜி நமக்கு சினம் தவிர்த்தல் விளக்கமும் பயிற்சியும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பயிற்சி செஞ்சு சினம் தவிர்த்து வாழணும். கவலை ஒழித்து வாழணுங்க. கவலையை ஒழித்தாதான் நாம உடல் நலமும் மன அமைதியும் இருக்கும். இல்லைன்னா உடலும் மனமும் கெட்டு போயிடும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாகவும் மௌன நிலையில இருந்து தற்சோதனை செய்து நாம் நம்மை முழுமைப்படுத்தி கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.